Hi guys, welcome back to my channel Super Smart. So இன்னைக்கு நம்ம ஜென்ரல் தமிழோட கிளாஸ் ஃபிஃப்டி டூ தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஃபிஃப்டி செகண்ட் கிளாஸில் நம்ம திருக்குறளோட பார்ட் செவன்டீன் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி நம்ம பகுதி ஆ முடிச்சுட்டு பகுதி ஆல திருக்குறள் வந்து ஸ்டார்ட் பண்ணி பதினாறு பார்ட் வந்து நம்ம பார்த்துருக்கோம். அது எல்லாமே நீங்கள் பார்க்கணுன்னா இதோட பிளேலிஸ்ட் நான் கீழே கொடுக்குறேன், நீங்கள் அதுலேருந்து செக் பண்ணுங்கள். ஸோ இப்போது பதினேழாவது பார்ட்டில் ஒரு அதிகாரமும் அந்த அதிகாரத்தோட பத்து குறளோட விளக்கங்கள் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ என்ன அதிகாரம் தெரிஞ்சுக்கணும்னா வீடியோ பார்க்க கண்டினியூ பண்ணுங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம வந்துட்டு திருக்குறள் ஸ்டார்ட் பண்ணும்போது பார்ட் ஒன்ல என்ன பண்ணோம்னா திருக்குறளோட நூல் குறிப்பு, ஆசிரியர் குறிப்பு, திருவள்ளுவ மாலை எல்லாத்த பற்றியும் பார்த்தோம். ஸோ எல்லா வீடியோஸுமே நான் உங்களுக்கு லிங்க் பண்ணியிருக்கேன், நீங்கள் அதுலேருந்து செக் பண்ணுங்க ஒவ்வொரு வீடியோஸாக. பார்ட் டூல இருந்து அன்பு அதிகாரத்துலேருந்து நம்ம ஒன்று ஒன்றா ஸ்டார்ட் பண்ணி லாஸ்ட் வீடியோல நம்ம சான்றாண்மை அப்படின்ற அதிகாரத்தை குறித்து பார்த்தோம். ஸோ இந்த வீடியோல நம்ம பெரியாரை துணைக்கோடல் அப்படின்ற அந்த அதிகாரத்தை குறித்து தான் பார்க்க போறோம். ஸோ அந்த அதிகாரத்துல இருக்க பத்து குறளோட விளக்கங்கள் வந்து பார்க்கலாம். ஸோ இந்த அதிகாரம் வந்து திருக்குறள்ல இருக்கிற நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரம். இது வந்து பொருட்பால்ல இருக்கு அண்ட் இது வந்து அரசியல்ல வந்துட்டு இருக்கு. ஸோ முதல் குறள், அறனறிந்து மூத்தா அறிவுடையார் கேண்மை திறனறிந்து தேர்ந்து கொளல். ஸோ அறத்தை உணர்ந்தவராய் தன்னை விட மூத்தவராய் உள்ள அறிவுடையாரின் நட்பை கொள்ளும் வகை அறிந்து ஆராய்ந்து கொள்ள வேண்டும். ஸோ நம்மளை விட அறத்துல நல்லா உணர்ந்து இருக்க மூத்தவர்களுடைய நட்பை வந்து நம்ம என்னன்னா அவங்க கூட எப்படி வந்துட்டு நம்ம நட்பு கொள்றது அப்படின்னு சொல்லிட்டு அறிந்து கொண்டவர்களா வந்து காணப்படணும்னு இதுல சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்து ரெண்டாவது குறள், உற்ற நோய் நீக்கி உறாமை முற்காக்கும் பெற்றி யார் பேணி கொளல். ஸோ ஒரு துன்பம் வந்து நமக்கு வந்து அது வந்து நீங்கிச்சு அப்படின்னா இனி அந்த துன்பம் வராதபடி முன்னதாகவே என்ன பண்ணணும்னா காக்கிற தன்மையுடையவரோட நட்பை வந்து நம்ம போற்றி காக்க வேண்டும் அப்படின்னு இதுல சொல்லியிருக்காங்க. அடுத்து மூன்றாவது குறள், அரியவற்றெல்லாம் அரிதே பெரியாரை பேணி தாமராக்கொளல். அதாவது பெரியோர் வந்து எல்லா பண்புகளையும் உடையவங்களா இருப்பாங்க. அப்படிப்பட்ட பெரியோரை வந்து நம்மளோட சுற்றத்தார் ஆக்கி கொள்றது வந்து எப்படின்னா நமக்கு வந்து பெறப்போகிற எல்லா காரியத்தை விட ரொம்ப அருமையானதா வந்துட்டு இருக்கும். ஸோ நம்மளை சுத்தி ஒரு பெரியவங்க வந்து இருக்கிறது அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ அடுத்து நான்காவது குறள் என்ன சொல்றாங்கன்னா, தம்மிற் பெரியார் தாமரா ஒழுகுதல் வன்மையுளெல்லாம் தலை. ஸோ இப்போ ஒரு துறையில வந்து ரொம்ப அறிவாளிகளா அதில் பத்தின டீட்டெயில்ஸ் வந்து நல்லா தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா அவங்க காற்ற வழியில வந்து நடப்பது வந்து வலிமையிலேயே முதன்மையானது அப்படின்னு வந்து சொல்றாங்க.
அடுத்து ஐந்தாவது குறள், சூழ்வார் கண்ணாக ஒழுகலான் மன்னவன் சூழ்வாரை சூழ்ந்து கொளல். ஸோ ஒரு ஆட்சி புரியிறவங்க கூட வந்துட்டு கண்ணாலேயே பார்த்து சில காரியங்களை வந்து அறிந்து கொள்ளுகிற அறிஞர்கள் வந்து சூழ கொண்டிருப்பது தான் வந்துட்டு அவங்களுக்கு நன்மை பயனளிக்கக்கூடியதா வந்து காணப்படும்னு சொல்றாங்க. ஸோ ஒரு நிமிஷம் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் சொல்லிடுறேன். உங்களுக்கு நான் இப்போ டீச் பண்ணிட்டு இருக்கேன் இந்த P D F file வேணும்னு நினச்சிங்கன்னா கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அதுலேருந்து நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு பர்ச்சேஸ் வந்து பண்ணிக்கலாம். ஸோ இதோட காஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்ட்டி ருபீஸ் வந்து வரும். ஸோ உங்களுக்கு இதில் மொத்தமாக திருக்குறள்னா என்ன அண்ட் மொத்தம் இருபத்தஞ்சு அதிகாரத்தோட விளக்கம் எல்லாமே சேர்ந்து அந்த ஃபைலில் வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ இப்போ வீடியோ பார்க்க கண்டினியூ பண்ணலாம். அடுத்த ஆறாவது குறள், தக்கறிந்தனாய் தான் ஒழுக வல்லானை சேற்றாய் செய்ய கிடந்ததில். அதாவது தக்க பெரியோரோட கூட்டத்துல உள்ளவர்களா நடக்கும்போது அவனுடைய பகைவன் கூட அவனுக்கு வந்து தீங்கு செய்யக்கூடிய நிலைமை வந்து வராது. ஸோ தீங்கு செய்ய முடியாது அப்படின்னு வந்து சொல்றாங்க. அடுத்து ஏழாவது குறள், இரிக்கு துணையாரை யாழ்வரை யாரே கெடுக்கு தகைமை எவர். ஸோ கடிந்து அறிவுரை கூற வல்ல பெரியோருடைய துணியை கொண்டு நடப்பவங்களை கெடுக்கிற ஆற்றல் உடையவங்க யார் இருக்க கூடும். அதாவது ஸோ நல்லவங்களோட அட்வைஸை கேட்டு நடக்கிற ஒருத்தரை வந்து கெடுக்கிற விதமா அவங்களுக்கு வந்து யாருமே வந்து எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு வந்து சொல்றாங்க. அடுத்து எட்டாவது குறள், இடிப்பாறை இல்லாத ஏமரா மன்னன் கெடுப்பார் இல்லானும் கெடும். ஸோ கடிந்து அறிவுரை கூறும் பெரியோரின் துணை இல்லாத காவலற்ற அரசன். ஸோ ஒருத்தவங்க பண்றதை வந்து தப்பு அப்படின்னு சொல்லி அவங்கள கண்டிக்கிறதுக்கு கூட வந்து ஒரு பெரியவங்க இல்லை, எல்லாமே அறிவுள்ள ஒருத்தவங்க வந்து இல்லைன்னா தன்னை கெடுக்கும் பகைவர் எவரும் இல்லாவிட்டாலும் கெடுவான். அவரை வந்து கெடுக்கிறதுக்கு வந்து பகைவர்கள்லாம் தேவைன்னுலாம் அர்த்தம் கிடையாது, பகைவர் இல்லாமலேயே அவங்க வந்து கெடுவாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்கு. அடுத்து ஒன்பதாவது குறள், முதனில்லார் ஊதியமில்லை மதலையாங் சார்பில்லார் கிள்ளை நிலை. அதாவது முதல் இல்லாம நம்ம ஒரு பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணோம்னா அதுல இருந்து நமக்கு எந்த விதமான லாபமுமே கிடைக்காது. அது போல நம்மளை வந்து தாங்கி காப்பாற்றுறதுக்கு வந்து துணை இல்லைன்னா எந்த விதமான பயனுமே இல்லை அப்படின்னு வந்து சொல்றாங்க. அடுத்து பத்தாவது குறள், பல்லார் பகை கொளலிர் பத்தடுத்த தீமைத்தே நல்லார் தொடர்கை விடல். சோ நல்லவர்களாகிய பெரியவரோட தொடர்பை வந்து நம்ம கைவிடுறது பலருடைய பகையை தேடிக்கொள்வதை விட பத்து மடங்கு தீமையை வந்து உடையதா வந்து அது வந்து மாறும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. சோ இதுல ஃபுல்லாவே பெரியோர்களுடைய துணை, அதாவது நல்ல அறிவு மிகுந்தவங்களை அந்த மாதிரி அனுபவம் மிக்கவர்களுடைய துணையை வந்து நம்ம கொண்டவங்களா வந்து காணப்படணும். ஸோ அவங்களோட அறிவுரைகள், அப்புறம் அவங்க காட்டுற வழியில இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம வந்து ஒரு சேஃபா நம்மளை வந்து காப்பாற்றுறதுக்கு கூட ஒரு துணை இருக்கிறவங்களை போல நம்ம வந்து வாழ முடியும். ஸோ இதை பத்தி தான் இந்த அதிகாரத்துல ஃபுல்லாவே வந்துட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்த வீடியோல நம்ம என்ன அதிகாரம் பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா பொருள் செயல் வகை அப்படின்ற அதிகாரம் வந்து பார்க்க போறோம். ஸோ அந்த அதிகாரம் நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா அடுத்த வீடியோவை செக் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோ கிளாஸஸ்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். அண்ட் என்னை ஃபேஸ்புக், இன்ஸ்டா அண்ட் டெலிகிராம்லேயும் ஃபாலோ பண்ணலாம். எல்லாத்தோட யூசர் நேமும் super smart two K nineteen. And அது மட்டும் இல்லாமல் mail I D and WhatsApp details கொடுத்துருக்கேன். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா இதில் நீங்கள் வந்து என்னை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். வெப்சைட்லேருந்து நீங்கள் மெட்டீரியல்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.